வந்ததுல இருந்து எல்லாமே பொய்யா சொல்லிட்டு இருக்கார்.
அதுவும் பொய்.
ஆமா, எல்லாமே பொய்யா.
வேற எப்படி வந்தான்னு கேளுங்க.
வேற வேற வேற.
அப்படி என்னால் இதுவும் போயிருக்கிறாய். இப்பொழுதுதான் என்னை முதல் முதலாக பார்க்கிறீர்கள். உன்னை நான் முதல் முதலாக எப்படி பார்த்தேன் என்று தெரியுமா? நீங்கள் எல்லாம் நீராடக்கூடிய நீரில் கெண்டை மீனாய் வடிவம் கொண்டு கண்ணே கெண்டையிலே வந்தேன் அடியா. பச்சை மீனின் ரூபம் கொண்டு கண்ணே மச்சம் ஒன்று கண்டேன் அடி, மச்சம் ஒன்று கண்டேன் அடி.
ஏய்
மச்ச வீராக ரூபம்.
இங்க வா.
மச்சத்தை பாத்தியா? இந்த பிள்ளைக்கு நாய் கடிச்ச தழும்பு தண்டி இருந்துச்சே பாத்தியா? அது ஒரு ஆறாத புண்ணு,
ஏ கருப்புடையா, உனக்கு வேற வேலையே இல்லையா?
ஏய் கருப்புடா மரியாதை கட்டு போயிடும்.
ஆறாத புண்ணு.
ஆமா ஆமா.
நான் சொல்றேன் கேளு. குளிக்கும் போது நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்தானே குளிக்கிறோம்.
ஆமா
ஆனா அது வந்து பொய்ன்னு நான் சொல்றேன், நீ என்ன சொல்ற?
ஐயோ, அதுக்குதான் சொன்ன இந்த பயலை வச்சுட்டு குளிக்காதீங்க, இவன் ஊரே பரப்பி விடுவான்னு.
அம்மா, நான் சொல்றத கேளு.
என்ன?
அவர் மச்சத்தை பார்த்தேங்கிறாரு.
ஆமா.
மச்சம் இருக்கா இல்லையான்னு உங்களுக்கே தெரியாது, இவளுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
ஆமா,
எல்லாரும் இங்கே உட்காந்து பாத்துருவோம்.
நீங்க
தூக்குங்க.
ஏய் கொன்று
மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு.
நீ இங்கே உட்காந்து பாத்துருமா.
ஏ நாங்களும் பார்த்துட்டோம்.
ஏமா நீங்க போய் உழுக்க போய் பாருமா, போமா போமா.
ஏம்மா அங்க போய் பாத்தீங்கன்னா வேற அங்க வேற முன்னாடி கண்ணாடியை வச்சு
ஐயோ, இவனை வச்சு எதையும் செய்யாத, இவன் விளம்பரப்படுத்திருவியா? அம்பிட்டு நல்லா மனுஷன் இவன்.
நல்லா தெரியாது.
ஏய் ஏங்க அம்மா வச்சு
மச்சத்தை பாத்தியே, ஐயோ அதை ஒரு ஆறாவது தழும்பு,
ஏன்டா உனக்கு ஏன்டா இருக்கிறவங்க விட மாட்டேங்கிற?
வெட்டுக்காயம்.
யோ, எங்க அம்மா உள்ள போய் மச்சம் பாக்கட்டும், மச்சம் மட்டும் இல்லாம இருக்கட்டும்,
அப்புறம் இந்த மச்சத்துல உன்னை பார்க்க சொல்லி உன்னை சாக வைக்கிறேன் பாரு. இன்னைக்கு
ஆனா கெட்டு போயிடுமாடா உனக்கு கருப்புண்டையா பாத்துக்க.
இன்னைக்கு நீ மருந்த குடிக்கிறது உறுதி,
ஏ அம்மா வரட்டும், நீ வாழ. எப்படா வருவ? வாழ.
விஷம் குடிக்கிறது உறுதி.
மணி ஆறாகுது, என்ன பண்ற?
அம்மா
என்ன
அதானே
மச்சான் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லணும்.
எங்கள்கிட்ட கேக்குறீங்க?
இருக்கா இல்லையா? இருக்குன்னா எப்படி, இல்லைன்னா எப்படி?
இருக்குன்னா ஒரு பக்கம் ஆட்டணும், இல்லைன்னா ரெண்டு பக்கம் ஆட்டணும்.
இருக்குன்னா ஒரு பக்கம், இல்லைன்னா ரெண்டு பக்கம்.
நீ தைரியமா சொல்லு, இந்த ஆளை நான் பாத்துக்கிறேன்.
மச்சான் இருக்கு.
இருக்கா?
நாசமா போச்சு. அவர் சொன்னது ஒரு உண்மையா போச்சா?
இருக்குதா? அப்ப இதெல்லாம்
மச்சத்தை பார்த்தவர் பக்கத்துல தொச்சத்தை பார்க்காம இருப்பார் ஏழு கிலோமீட்டர்.
கொன்றுவேன் பாத்துக்க.
வேற என்ன பண்ண? வேற என்ன பண்ண சொல்லு.
அதற்கு பிறகு என்ன செய்தேன் என்று தெரியுமா? விடிந்தால் பதினாறு வயது. அதனால் என்ன செய்தேன் என்றால், நான் சூடினேனே சூடினேனே கழுத்தில் மாலை ஒன்று சூடினேனே,
சுடினேனே சுடினேனே நானும் கழுத்தில் மாலை சூடினேனே.
நான் கட்டினேனே கட்டினேனே தங்க தாலி ஒன்று கட்டினேனே, தாலி ஒன்று கட்டினேனே.
தொங்குதுமா தொங்குதுமா நல்லாவே தொங்குதுமா, அவர் கட்டிய தாலி இங்கே நல்லா தொங்குதுமா.
ஓ,
ஏய் உனக்கு இப்பதான் வேலையே.
சொன்னது பூரா பொய்ன்னு சொல்ற இல்ல.
அந்த ஆளை குத்தி கொன்னுட்டு வா.
ஏய் தாலி இல்ல, இது வந்து அப்பா
அந்த ஆளு யாருன்னே தெரியல.
உள்ள தெரிஞ்சதுமா,
போட்டது, இது அப்பா போட்டது, இது அம்மா போட்டது, இது மாமா போட்டது. ஏய் எங்க இருக்குது? எங்க இருக்குது? இல்லையா?
உள்ள உள்ள கிடக்குது, உனக்கு கண்ணா தெரியல.
ஆறாயிரம் கம்மியா புதிக்காது. எங்க இருக்கு சொல்லியா?
அப்படி என்ன தாலி இருக்கிறது தெரியுது இல்லையா? அதோ பாரப்பா, என்னுடைய குல வழக்கப்படி ஞானமுகத்து தாலியும் தங்களுடைய குலத்துப்படி கருகமணி தாலியும் ஒன்றாக சேர்த்து கட்டி இருக்கின்றேன்.
எங்க எங்க கிடைக்குது?
அதிக முல்லை கிடக்குதடி தாலி, கிடக்குதடி தாலி, கட்டை மெல்ல தீர்த்து உள்ளே பாரு, அதை மெல்ல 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 தீர்த்து உள்ளே பாரு.
கருப்புடையான் இங்க வா. உனக்கு இப்பதான் காலையில நல்ல வேலை.
இப்ப சொல்றேன், அவன் மேல சத்தியமா உழுக்கு இருக்குது.
ஆ, அப்ப என்ன செய்யணும்?
தாலி தாலி. ஆமா.
அந்த ஆளை கொன்னுட்டு தாலியை வந்து
ஏய்
தெரியாம கட்டினதாலே நமக்கு தேவையில்லை.
ஆறுத்து ஆ
தாலி அறுக்க போறேன்.
குத்தி கொன்னுட்டு வா.
ஏன்டா காலங்காத்தால இந்த வேலை பாக்குறா?
அந்த வேலை செய்யப்படாது.
ஆ
ஆனது ஆச்சு,
ஆமா.
ஆனதாச்சு.
நடந்து நடந்து போச்சு, நடக்க முடியாது, ஆட்டோட போயிட்டு போகுது.
ஆ
அதனால கல்லானாலும் கடுக்கு,
உள்ளனாலும்
ஏய்
புருஷன், கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
கருப்புடையான்.
எப்படியோ நம்ம இனத்துல ஒரு தடவை தாம்மா தாலி கட்டணும், அதுக்கப்புறம் கட்டப்படாது.
ஆமா, கட்டக்கூடாது.
வச்சுக்கலாம்.
ஆ அப்ப என்ன
அறுத்து கட்டுறது பழக்கம் கிடையாது.
என்னன்னு கேக்குறேன்.
செய்யணும்?
அதனால அவருடைய நீ போயிரு.
அவருடைய பேர் தான்.
ஆமா, நாங்க அம்மா பாட்டு சொல்லிக்கிறோம்.
அவர் யார் என்னன்னு விவரம் வேணாமா?
விஷயத்தை கேட்கறியோ?
ஆ
நீ யாரும் போய் பேர் என்ன, கொப்பம் பேர் என்ன,
ஏயா ஏயா பாடா வந்து மயிலா வந்து கிளியா வந்து மாலை போட்டு தாளை கிட்டு கொம்மா
என்னம்மா சொல்ற?
பேர சொல்லியா?
போய் பேரை சொல்லியா
அம்மா என்னது?
ஏ கொப்ப பேர சொல்லு,
ஏய், என்னுடைய அம்மா அப்பா பேரை கேட்கிறிய?
சொல்லுங்க.
அப்படி சொல்லுமா. என்னுடைய தந்தையின் பெயர் சிவபெருமான், என் தாயின் பெயர் அன்னகாமாட்சி. வேற என்னம்மா வேண்டும்?
நீயா சொன்னீங்கன்னா ஒத்துக்க மாட்டான்.
ஆ, அதற்கு
உங்க அம்மா அப்பா யாராவது ஒருத்தர் சொல்லணும்.
அப்படி
அசரி அசரி சொன்னாதான் நம்புவா.
அசரீரி.
சொல்லியா?
தாயே அன்னகாமாட்சி அம்மா, இந்த மாலையிடத்தில் எத்தனையோ வார்த்தை எடுத்துரைத்தேன், இன்னும் நம்பாமல் இருக்கிறார்கள் நான் தான் உன்னுடைய மகன் என்று. தாங்கள் தான் அசரி வாக்கின் மூலம் எடுத்துரைக்க வேண்டும். இந்த மாலையின் செவியில் உரைக்கப்படி தாயே.
தாயே
என்னம்மா தொண்டை கட்டி இருக்கு?
அப்ப
நீ எந்த காமாட்சி தாயி? அண்ணா காமாட்சி. நான் கூட சைக்கிள் கடை காமாட்சின்னு பார்த்தேன்.
அம்மா காமாட்சி, நாங்க தோழி பெண்ணு ஒருத்தி சும்மாவே இருக்கேன் ரொம்ப நாளா எங்க அம்மா கூட. நான் கல்யாணம் பண்ண எனக்கு ஆள் வேணுமே.
உனக்கு ஒரு ஆளா ரெண்டு ஆளா? இருக்கிற ஆள் பூரா வாழ்த்தேன்.
போடா இழுச்சா புண்ணாக்கு, நீ வேண்டாம், நீ ரொம்ப மோசம்.
எப்படியோ போய் தொலை, எனக்கு கரக விட்டுச்சு. சாமி நல்லபடியா போயிட்டு இந்த பக்கம் வந்துடாத. என்ன இதுக்கு உனக்கு வேலை இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
ஆரியபாலா, நாம் இங்கே இருந்து கொண்டிருந்தால் உன்னுடைய நாட்டார்கள் பின்தொடர்ந்து வந்து விடுவார்கள்.
அப்படிங்களா?
புறப்பட்டு சென்று வரலாம்.
எங்க செல்வோம்?
எப்படி எங்க
எங்கு செல்ல வேண்டும்?
எங்க செல்ல வேண்டும்
காவிரி நேர் பிடித்து ஆரியமாலா, ஆரியமாலா
நேர் பிடித்து நேர் பிடித்து நாம போவோம் அடி ஆரியமாலா.
ஸ்ரீரங்கத்தை நேர்பிடித்து நேர்பிடித்து கண்ணே சீக்கிரமை போவோமாட்டி இந்த நேரம்.
சீரகத்தை நேர் பிடித்து நேர் பிடித்து நாம சீக்கிரமா போவோம் அடி இந்த நேரம்.
கோமுகாலை பாறை தேடி பாறை தேடி பாலா உன்ன வேக போகணுமே இந்த நேரம்.
பாதை தேடி பாதை தேடி நாம போகிறோம் இந்த நேரம் இந்த நேரம்.
ஆரியபாலா, இவ்விடத்திற்கு பெயர் கோமலதல் பாறை என்று சொல்வார்கள்.
சொல்லுங்க.
இந்த பாறையில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
காரணம்?
உன்னுடைய நாட்டில் என்ன நடந்து வருகிறது என்று பார்த்து வருகிறேன்.
பார்த்து வருகிறீர்கள்.
ஆமா ஆமா, சென்று வருகிறேன்.
இங்கே என்ன இருக்கட்டுமா? நீங்க சென்று வாரீங்க. அப்படியா?
ஆமா.
உங்களை பிரிந்து நான் எப்படி இருப்பது?
ஏ,
என்னை தனிமையிலே இந்த ஒத்தையான இடத்துல எப்படி இருக்க முடியும்?
இந்த இடத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு தெரியுமா?
என்ன சிறப்பு?
இந்த இடத்திற்கு உன்னாலும் என்னாலும் மட்டுமே வர முடியும், வேறு ஒருவராலும் இங்கே வர முடியாது.
அப்படியா? முடியாது.
அதனால் தான் தனித்திருப்பதில் எந்த விதமான ஆபத்தும் வந்து நேர்ந்து விடாது.
அதனால் வந்து நேர்ந்து விடாதுல்ல.
ஆமா, நான் சென்று வருகிறேன்.
அப்படி என்றால் சென்று வருவீங்களா?
ஆகட்டும்.
ம் ஆகட்டும்.
மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க? உள்ளோ ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஏ மச்சான் மச்சான் ஆசை மச்சானே, இந்த அழகு மேலதான் பேசுவேனே. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு மேலதான் பேசுவேனே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்சு உறவுக்காகத்தான் நான் கண் விழிச்சு காத்திருக்கேன் கனவுக்காகத்தான். எப்பதான் வீடு ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு பாடுது. எப்பதான் வீடு ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது. ஏ மச்சான்
மச்சா மச்சா ஆசை மச்சானே,
அழகு மேலதான் பேச வச்சேனே.
மகளே ஆசை மகளே, நீதான் மகளே, மாமை மகளே மாமை மகளே, மனசுக்குள் மாமை மகளே.
வந்து சேரு மச்சானே, உன்னுனைவி நானே என்று எழுதி வச்சானே. உன்னை தேடி உன்னை பிரிஞ்சா வாழுமா அத்த மகனே, அத்த மகனே, சொத்து சொத்து அத்த மகனே. உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரமா, நான் தூங்கி ஆனதையோ பலகாலமா. அந்த போன மாமனையே ஒரு வேறதான், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறதான். என் உடல் உசுருமா கொண்ட மாமனே, நீ தட்டி கழித்தாலும் எனக்கு மாமனே. உன்னை நெஞ்சில நினைச்சு மனசு குலுக்கு மனசு வருதே. எப்பத்தான் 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 வருவீங்க உள்ள வேகுதே. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுதே. எப்பத்தான் வருவீங்க உள்ள வேகுதே. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுதே. மச்சான் மச்சான்
மச்சான் மச்சான் மச்சானே,
அழகு மேலதான் நேச வச்சேனே. நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என் ஆசை ராச நீங்க எனையாளணும். வல்லவரின் ஆட்சியே போடாடணும், வல்லையில நீ நல்ல துணையாகணும். என்ன கட்டிக்க வேணுமையா நீயும் புருஷனா, நீ இருக்கு இடமெல்லாம் எனக்கு அரசனா.
அரசனா
சித்திர மாசத்துல
எப்ப
அந்த ஒரு நொடிக்காக வாடுதே. எப்ப தாமரை உள்ள அந்த ஒரு நொடிக்காக வாடுதே. மச்சான் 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 மச்சான், அந்த அழகு சேலை மேலதான் பேச.
தந்தனா தந்தனா.
பாப்பட்டி சுப்பாப்பட்டி
அங்க அப்பா பட்டி சுப்பா பட்டி அழகு பட்டி மாதையா.
பாப்பட்டி சுப்பாப்பட்டி.
அங்க ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் எங்கள் அன்புடனே ஓடி வரும்.
எதுக்கு வர்றீங்க? நடந்த
மாப்பிள்ள, ஆரியமாலாவுக்கு பதினாறு வயசு தொடர்ந்துருச்சு.
உண்மைதான் மாமா, உண்மைதான் மாமா, கண்டிப்பா.
தொடங்கிருச்சுல, அரண்மனை கூட்டிட்டு போகணும்ல, சீக்கிரமாக அழைத்து வாருங்கள்.
ஆகட்டும்.
மாப்பிள, ஆரியமான பெண்ணை காணா காணா
என்னது, ஆரியமாலா பெண்ணை காண காணவில்லையா?
காணவில்லை, மூன்று தினங்களாக காணவில்லை.
மாப்பிள்ளை, பதினாறு வயது என்று ஒரு மாற்றம் சிறியத்தன் ஜாதகத்தில் கணிக்கப்பட்டுள்ளவா?
உண்மைதான் மாமா,
ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் இருந்தாலும் அவர் இழுத்து சென்று விட்டார் அல்லவா? இதோ பார், இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறான்.
உண்மைதான்,
இந்த தாரை தெரியுதுல, இந்த தாரத்தை நாம் போகணும்.
உண்மைதான். உண்
தரையுத நேர்பிடித்து நாங்கள் ஓடி வாரோம் ஐயன்மார்கள்.
நாங்கள் ஓடி வாரோம் ஐயன்மார்கள்.
தரையுத நேர்பிடித்து நாங்கள் ஓடி வாரோம் ஐயன்மார்கள்.
தரையேதான் நிர்வகித்து நாங்கள் ஓடி வாரோம் ஐயன்மார்கள்.
நல்ல பேர் உன்னடையா நாங்கள் ஓடி வாரோம் ஐயன்மார்கள்.